பஞ்சு போல் சாஃப்டான இட்லி, மொறு மொறுன்னு தோசை ரெண்டுத்துக்கும் தேவையான இட்லி மாவை ரெண்டே நிமிஷத்தில் ஈஸியாக எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பாத்திரத்தில் 2 கப் இட்லி அரிசி, அரை கப் பச்சரிசி, நான் ரேஷன் அரிசி தான் சேர்த்துருக்கேன், அரை கப் உளுந்து, அரை ஸ்பூன் வெந்தயம் எல்லாத்தையும் ஒன்றா கலந்து 2-3 தடவை நல்லா தண்ணியில் அலசிட்டு நல்லா கொதிக்கிற வெந்நீரை மூழ்கிற அளவுக்கு ஊற்றிட்டு சரியாக 4 மணி நேரம் ஊற விட்டுடணும். இந்த அளவு அரிசி போட்டோன்னா 2 பேர் இருக்க ஃபேமிலிக்கு தாராளமாக 2 நாளைக்கு இந்த மாவு வரும். அரிசி நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதை 2 ஈடாக மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கணும். மிக்சியில் அரைக்கிறதுக்கு சரியாக 2 நிமிஷம்தான் ஆகும். அரைச்ச இந்த மாவை இப்போ ஒரு பாத்திரத்தில் போட்டு சுவைக்கேற்ப உப்பையும் சேர்த்துட்டு கலந்து விட்டுடணும். இப்போ இது மாவு நைட்டு முழுக்க வெளியிலே இருக்கட்டும். காலையில் பார்த்தீங்கன்னா நல்லா புளிச்சு இருக்கும். இப்போ இதை இட்லி இல்லைன்னா தோசை எது வேணாலும் தாராளமாக ஊற்றிக்கலாம். இட்லி பாத்திரத்தில் தண்ணி நல்லா கொதித்த பிறகு இட்லி தட்டில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு மாவை ஊற்றி சரியாக 10லேருந்து 12 நிமிஷம் வேக வச்சோன்னா நல்ல சாஃப்டான இட்லி ரெடி ஆகிடும். ஒரு பக்கம் இட்லி வேகட்டும், நான் இன்னொரு பக்கம் தோசையும் ஊற்றி காமிக்கிறேன். இதே மாவை நான்ஸ்டிக் தவாலையும் பண்ணலாம், இரும்பு தவாலையும் தோசையை தாராளமாக ஊற்றலாம். தோசை ஊற்றும் போது மட்டும் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிவிட்டு தோசை மாவு பதத்துக்கு கரைச்சிக்கணும். அரிசி கூட அவல், ஜவ்வரிசி, ஆமணக்கு விதை இது மாதிரி எதுவுமே சேர்க்க தேவையில்லை. வெறுமனே உளுந்தும் வெந்தயம் போட்டாலே போதும். நல்ல சுவையாக இருக்கும் இந்த மாவு. இட்லியும் நல்லா சாஃப்டாக பஞ்சு மாதிரி இருக்கும். தோசையை தாராளமாக நீங்கள் மசால் தோசையே ஊற்றலாம். நான் இப்போ பொடி தோசையை ஊற்றி தான் காமிச்சிருக்கேன். இந்த மாவை வச்சு நான்ஸ்டிக் தவாலையும் நல்ல மெலிசாக தோசை ஊற்றலாம். இரும்பு தவாலையும் மொறு மொறுன்னு மசால் தோசையே தாராளமாக ஊற்றலாம். வெந்நீரில் அரிசி ஊற வைக்கிறதுனால மிக்சியில் 2 நிமிஷத்தில் இந்த மாவு நல்லா அரைப்பட்டுடும். மிக்சியும் சூடாகாது. இதே மெத்தடில் ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை நம்ம கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இதை ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் இது உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you.